தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஐனமுத்தராயண புண்ணிய காலம், ருது வசந்த ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1433, கொல்லம் 1199. பஞ்சாங்கம் நாள் வைகாசி 15, 28/5/2024 செவ்வாய்க்கிழமை. திதி தேய்பிறை பஞ்சமி திதி மாலை 3 மணி 22 நிமிடங்கள் வரை. அதன் பின்னர் சஷ்டி திதி. நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம் காலை 9 மணி 43 நிமிடங்கள் வரை. அதன் பின்னர் திருவோணம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் பிராமம் 50 நாளிகை 53 வினாளிகை. கரணம் தைதுளை 23 நாளிகை 45 வினாளிகை. கரசை 51 நாளிகை 16 வினாளிகை. அகஸ் 31 நாளிகை 27 வினாளிகை. தியாஜ்யம் 19 நாளிகை 9 வினாளிகை. சிரார்த்த திதி தேய்பிறை பஞ்சமி மற்றும் சஷ்டி திதி. யோகினி பூமி கிழக்கு, நேத்திரம் 2, ஜீவன் 1. ரிஷபராசி அல்லது ரிஷப லக்ன இருப்பு 2 நாளிகை 54 வினாளிகை. தஞ்சாவூரை மத்திய ஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 5 மணி 52 நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 27 நிமிடங்கள். ராசி பலன்கள். மேஷம், குடும்ப மகிழ்ச்சி கூடும், தைரியம் அதிகரிக்கும், சுகம் கூடும், பணப்புழக்கம் உடைய நாள். ரிஷபம், தனலாபம் கூடும், வரவுகளும் கூடும், லட்சுமி கடாட்சம் ஏற்படும், புகழ் கூடும். மிதுனம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். கடகம், வசீகரம் மிக்கவராக காணப்படுவீர்கள், புகழ் கூடும், மனோதிடம் அதிகரிக்கும், அறிவாற்றல் கூடும். சிம்மம், கோபம் ஏற்படும் சூழ்நிலைகள் உண்டு, சிறு பிரச்சனைகளுக்கும் வாய்ப்புண்டு, காரிய ஜெயம் உண்டு, தொழிலில் வேலை வகையில் லாபம் ஏற்படும். கன்னி, சில சங்கடங்களும் விரும்பத்தகாத மனிதர்களின் சந்திப்பும் ஏற்படும். இறை வழிபாடும் மன அமைதியும் நன்மை தரும். துலாம், லட்சுமிகரம், தனலாபம், காரிய வெற்றி, தோட்டது துலங்கும். விருச்சிகம், புத்திரர்களால் நன்மை, வாழ்க்கை துணைவர் அனுகூலம், இறை வழிபாடு மேன்மை நன்மை தரும். தனுசு, காரிய ஜெயம் உண்டு, குடும்ப மகிழ்ச்சி உண்டு, தாயார் ஆதரவும் உண்டு. மகரம், அனுகூலம் தரும் நாள், காரிய ஜெயம் உண்டு, தொழில் வேலை வகையில் லாபம் கூடும். கும்பம், விரோதிகள் தொல்லை, முன்னேற்றம் பெறுவதில் சில தடைகள், சங்கடங்கள் உடைய நாள். மீனம், பெற்றோர் அனுகூலம், திடத்தன்மை, காரிய அனுகூலம், தைரியமிக்கவராக காணப்படுவீர்கள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினமாகையால் முருகப்பெருமானை வழிபாடு செய்து நன்மைகள் பல அடையலாம். மாலை 3 மணி 22 நிமிடங்களுக்கு பின்னர் சஷ்டி கூடுகின்றது.
இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை, காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகன் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. கரணன் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. காலன் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். காலை 10 மணி 48 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை 10:30 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை, இரவு 7 மணி முதல் 8 மணி வரை, இரவு 10 மணி முதல் 12 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு சிகிச்சை செய்ய, ஆயுதம் செய்ய, யந்திரம் ஸ்தாபிக்க போன்ற செயல்கள் செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.